பட்ஜெட்
சுப்பிரமணிய சுவாமி இன்னொரு ஒரு கருத்தையும் சொல்றாரு. பத்து நாள்ல பிரதமரே மாறுவாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்றாரு.
பைத்தியத்துக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. அவர் பாட்டு ஏதோ உளருவார்.
அதானிக்காக தான் நிறைய விஷயங்கள் செய்யப்படுகிறது அப்படின்ற ஒரு கருத்தை வச்சிருக்கு.
இப்ப காஷ்மீர்ல பெருசா ஒன்று ரத்து பண்ணதே அதானிக்காக தானே.
ம். ம்.
ஏதோ நாட்டு மக்களுக்கு நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா அதானி தான் இப்போ ஐயாயிரம் ஏக்கர் வாங்கியிருக்காங்க.
ம். ம்.
இப்போ அதில் பஹல்காமும் ஒரு இடம், அது அதானியுடைய இடம் தான் தெரியுமா உங்களுக்கு?
திருப்பியும் வந்து ட்ரம்ப் அவர்கள் பேசியிருக்காரு, நான் ப வர்த்தகத்தை துண்டிப்பேன்னு சொல்லி மிரட்டி தான் நான் வந்து போரை நிறுத்தியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
வந்து பிரதமர் வந்து மோடி நாட்டு மக்களுக்கு உரை நிகழ்த்தினார். அதில் இந்த அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கூறிய கருத்து முற்றிலும் பொய் அப்படின்ற தகவலை சொல்லியிருக்கலாம் இல்லையா?
பிரதமர் மோடி வந்து இது டெம்பரவரி ஸ்டாப் தான் அப்படின்னு சொல்றாரு. இந்த இந்த அட்டாக் ஆனது இந்த போகும்.
இல்லை தம்பி, மோடி அப்படி சொன்னாதான் அவர் தப்பிக்க முடியும்.
ம்.
இது டெம்பரரி அப்படின்னு சொன்னாதான். இல்லை இது முடிஞ்சிச்சு போருக்குன்னு சொன்னா கேள்வி நீங்க கேட்பீங்க இல்லை.
ம். ம். செங்களம் நேயர்களுக்கு வணக்கம். நடப்பு அரசியலை பற்றி இன்று நம்முடன் விவாதிக்க இந்திய தேசிய லீக் கட்சி தலைவர் தடா ரஹீம் அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காரு. அவரை வரவேற்போம். சார் வணக்கம் சார்.
வாங்க,
சுப்பிரமணிய சுவாமி இன்னொரு ஒரு கருத்தையும் சொல்றாரு, பத்து நாள்ல பிரதமரே மாறுவாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்றாரு. இதெல்லாம் சாத்தியமா சார்? இது என்ன மாதிரியான?
பைத்தியத்துக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது.
ம் ம் ம்
அவர் பாட்டு ஏதோ உளருவார். அந்த உளறல்ல ஒரு சில விஷயங்கள் நம்ம எடுத்து பேசலாமே தவிர அவர் பாட்டுக்கு திடீர்னு மாற்றுவாங்கன்னுவாங்க.
ம்
ரெண்டாவது நான் தான் பிரதமர்னு சொல்லுவார்.
ம் ம்
அவருக்கு இப்போ இல்லை, அவர் இந்திரா காந்தி காலத்துலேருந்து நம்ம பார்த்துட்டு வரோம்.
ம்
அவர் பாட்டுக்கு அடிக்கடி ஏதாவது ஒன்று பேசிகிட்டே இருப்பார்.
ம்
தன்னை வந்து ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது, இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஆளுமை மாரி பிறர் மத்தியில் காட்டிக்கணுன்றது தான் சுப்பிரமணிய சாமியுடைய திட்டமே தவிர அவர்கிட்ட எந்த பவரும் இல்லை.
ம் ம்
மீடியா வந்து அவர் சொல்கிறத வந்து முன்னிலைப்படுத்துது, முக்கியத்துவம் கொடுக்குது. அதுதான் பார்க்கணும்.
ம் ஏதோ ஒரு காரணத்துக்காக பயப்படுறதுனாலதான் ட்ரம்ப் மாதிரியான மூன்றாவது மனிதர்களோட கருத்து இங்க வருது. அதை வந்து எந்த ஒரு பதில் கருத்தும் கூறாம இந்தியா இருக்கு அப்படின்றதையும் சுப்பிரமணிய சுவாமி வந்து அறிவிக்கிறார்.
ஏங்க நீங்க இன்னைக்கு ஊடகங்கள் இல்லை, இன்னைக்கு ஊடகங்கள அஞ்சு பைசா விஷயத்துக்கெல்லாம் எடுத்து விவாத பொருளாக்கி பத்து பேரை கூட்டு வச்சு காருன்னு கத்துறாங்க இல்லையா?
ம்
விஜய் வந்து யார் கூட கூட்டணி வைப்பார், சீமான் யார் கூட கூட்டணி வைப்பார், அதிமுக யார், இதெல்லாம் நீங்கள் அஞ்சு பைசா கருத்துக்கள் எல்லாம் எடுத்து வந்து பொது வெளியில விவாத பொருளாக்குறீங்க இல்லையா? இன்னைக்கு வந்து ட்ரம்ப் சொல்லியிருக்காரு, இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை ஆயிரம் காலம் பிரச்சனை இல்லை, ஆயிரம் ஆண்டு கால பிரச்சனை இல்லை.
ம்
இந்தியா பாகிஸ்தான் சுதந்திரம் அடைஞ்சு எழுபத்தி ஏழு ஆண்டுகள் தான் ஆகுது.
இருபத்தி ஆண்டு. ம்
அந்த சுதந்திரம் அடைஞ்ச பிறகுதான் இந்த பிரச்சனையே உருவாகுது.
ம்
அதுக்கு முன்னாடி இந்த பிரச்சனையே இல்லை. இவர் ஆயிரம் ஆண்டு கால பிரச்சனை என்றார். அதை பற்றி ஒரு விவாதம் இந்த ஊடகங்களுக்கு ஆண்மை இருந்து நடத்த சொல்லுங்க.
ம்
அமெரிக்க அதிபரை கண்டிச்சு இது ஒரு பெரிய ஒரு விவாத பொருளாக்க சொல்லுங்களேன். ஏன் தயங்குறாங்க?
ம். ம்.
ஏங்க, அர்ணாப் கோஸ்வாமி ரிபப்ளிக் டிவியில வந்து ஒரு டிவியில பேசும்போது என்ன சொல்றப்பல, யார் அந்த who is that Trump, இது எங்களுடைய, நாங்க முடிவு பண்ணி நாங்களா தான் நிறுத்தணும் அப்படி இப்படின்னு கண்ணாமண்ணான்னு பேசுறாப்புல ஒரு அரை மணி நேரம்.
ம். ம்.
அந்த வீடியோ நீக்கப்பட்டது.
ம்.
ரிபப்ளிக் டிவியுடைய அந்த வீடியோ ட்ரம்ப்பை கண்டித்து கடுமையாக பேசுவாப்புல, அந்த வீடியோ நீக்கப்பட்டதுங்க.
ம்.
அப்போ இங்க வந்து மோடியுடைய ஆதிக்கத்துல இந்தியா இயங்குதா, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்புடைய ஆதிக்கத்துல இந்தியா இயங்குதா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க.
ஏன் ஒரு பதில் கருத்தை கூட சொல்ல முடியல? ஏன்னா நம்மளுடைய பக்கத்து நாடு, அவங்களுக்கும் நமக்கும் பிரச்சனை, நம்ம பேசிக்க போறோம், இன்னொருத்தங்க உள்ள வர்றது எப்படி இருக்கு? அதுவும் இல்லாம ஒரு ஒரு போற காட்டிலும் ஒரு ட்ரேடு முக்கியமா நம்ம இந்தியா பாக்குமா? ஏன்னா ட்ரேடை சொல்லி தான் நான் மிரட்டினேன் அப்படிங்கிறாரு.
ஆஹ் அதான் சொல்றேன், அந்த ட்ரேடு தான் இப்ப அதை சொல்லி தானே இறக்குமதி வரியே குறைக்கிறாரு. இன்னைக்கு என்ன ஆச்சு, நீங்க வந்து சீனால இருந்து நாங்க வந்து என்னது டிக்டாக்கை நாங்க நிப்பாட்டிட்டோம்னு சொல்றீங்க. இன்னைக்கு நம்ம பயன்படுத்துகிற பொருள்ல அறுபது விழுக்காடு பொருள்களை வந்து சீனா பொருட்களை தான் நம்ம இந்தியர்கள் பயன்படுத்துறாங்க. அதை நிறுத்தத்துக்கு மோடிக்கு தைரியம் இருக்கா சொல்லுங்க? பாஜகவுக்கு தைரியம் இருக்கா? அறுபது விழுக்காடு பொருட்கள் சீனா பொருள் இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்கள். அந்த இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்களுக்கு தான் நீங்க விதி வரியை குறைச்சிருக்கீங்க. அப்போ இறக்கு ஒரு நாட்டிலிருந்து ஒரு பொருள் இறக்குமதி செய்யப்படுதுன்னா தன் நாட்டில் உற்பத்தி ஆகக்கூடிய பொருளுக்கு அங்கே தரம் இது அந்த பலனெல்லாம் போயிடும். புரியுதுங்களா இல்லையா உங்களுக்கு? அப்படி இருக்கும்போது இதை பற்றி இவங்க வந்து விரிவான விவாத பொருளா எந்த ஊடகங்களும் ஆக்குறது இல்லைங்க. மெயின் ஸ்ட்ரீம் மீடியா யாருமே ஆக்குறது இல்லைங்க. இது என்ன காரணம், எதுக்கு இவங்க பயந்து தயங்கி ஒதுங்கி இருக்காங்கன்றது தெரியல. சீனாலேருந்து எவ்வளவு பொருட்கள் இன்னைக்கு இன்னைக்கு இப்போ நான் இங்கே வரும்போது உட்காந்து பார்த்து நியூஸ் சொல்றேன் நான். சீனா வந்து அருணாச்சல பிரதேசனுடைய பேர்கள்லாம் சீன பேர்களை மாத்திட்டு வராங்க. மாவட்டத்துக்கு மாவட்டங்களுக்கு, தெருக்களுக்கு, ஊர்களுக்கு. இவங்க எப்படி அவுரங்கசீப் ரோட்டை வந்து அப்துல் கலாம் ரோடுன்னோ, அகமதாபாத்தை இவங்க எப்படி இஸ்லாமிய அதாவது முகலாய மன்னர்கள் வச்ச பேரெல்லாம் மாத்துறாங்களோ அதே மாதிரி சீனா அருணாச்சல பிரதேசத்தினுடைய மாவட்ட மாநிலத்தினுடைய அத்தனை மாவட்டங்கள், தெருக்கள், ஊர்கள் எல்லா பேரையும் மாத்திட்டு வரான். இதை கண்டிக்கிறது கூட திராணியற்ற ஒரு அரசாக தான் இந்திய அரசு இருக்கு. இதெல்லாம் நம்ம பேசணும்னா தேசத்துக்கு.
இப்போ அமெரிக்கா வந்து வர்த்தகத்தால நாங்க வந்து பாதிப்பு ஏற்படுத்துவோம் அப்படின்னும் போது அமெரிக்கா மட்டும்தான் நாடு இருக்கு, ஏன்னா பல நாடுகள் இருக்கு, இந்தியா அதை மீறி பண்ண முடியாதான்னு கேக்குறேன் வர்த்தகத்தை. ஏன்னா எத்தனை பேர் நம்ம தொழிலதிபர்கள் வந்து யூஎஸ்ல வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு
இல்லைங்க. அப்படி ஒரு ஒரு இலுமினாட்டி கார்பரேட் சிஸ்டத்தை வந்து உலகம் முழுக்க கொண்டு வந்துட்டாங்க அமெரிக்கா. புரியுதுங்களா? இலுமினாட்டி அவன் நினைக்கிற ஆள் தான் எந்த நாட்டுக்கும் பிரதமராக இருக்கணும். புரியுதுங்களா? இப்போ இம்ரான் கான் வந்து திடீர்னு ஏன் பிரதமராக தூக்குறாங்க? ஒரு காரணமும் இல்லை, ஊழல் எதுவுமே இல்லை. மக்கள் மத்தியில் பாகிஸ்தானில் ஒரு கிரிக்கெட் பிளேயராக இருந்தாருக்காப்புல நல்ல ஒரு செல்வாக்குள்ள மனிதன். ஒரே வார்த்தை சொன்னார், எங்கள் நாடு எங்கள் பிரச்சனை, நான் ஏன் அமெரிக்கா பேச்சை கேட்கணும்னு சொன்னார்.
அவர் சொல்லி ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு. இன்டர்வியூ கொடுத்து ஒரு மாசம் கூட அவர் பிரதமராக அந்த கட்டில உட்கார முடியல, அடுத்த ஆள் தூக்கி போடுறாங்க. அப்போ எந்த அளவுக்கு பவர் அமெரிக்கா பாகிஸ்தான்ல வேலை செய்து பாருங்க.
இன்றைக்கு ஒரே தட்டுல வச்சு சொன்னதுக்கு காரணமும் அதுதான் நினைக்கிறீங்களா? பாகிஸ்தானை வந்து ஃபுல்லா
இல்ல ஒரே தட்டில் பாகிஸ்தானை உயர்த்தி தான் பேசியிருக்காரு. இந்தியாவோட ஒப்பிட்டு பேசும்போது பாகிஸ்தானை உயர்த்தி தான் நீங்க பேசியிருக்காருன்னு அர்த்தம். இந்தியா வந்து மிகப்பெரிய ஒரு நாடு. ஆனா பாகிஸ்தான் நான் சொன்னோன்னு கேட்டாங்க. இந்தியா வந்து என் பேச கேட்டதுக்கு ரொம்ப ஒரு ரெஸ்டப ஒரு ஒரு மரியாதைக்குரிய நபரா உயர்த்தி பேசியிருந்தா நான் வேற. ஆனா ரெண்டு பேரும் என் பேச்சை கேட்டாங்க. ரெண்டு பேரையும் கூப்பிட்டு மிரட்டிட்டேன். இறக்கும இது பொருளாதார தடை விதிப்பேன்னு சொன்னேன். ரெண்டு பேரும் கேட்டுட்டாங்க. அப்போ என்ன ஆச்சு? ரெண்டு பேரும் ஒரே தட்டில் வச்சு பார்த்துருக்காரு. அப்போ பாகிஸ்தானுக்கு ஆதரவாக தானே செயல்பட்டுருக்காரு. இன்னைக்கு பாகிஸ்தான் இராணுவமா இருக்கட்டும், இன்னைக்கு நேற்று கூட வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் சீனா பார்டர்ல பாகிஸ்தான் இராணுவமும் சீனா இராணுவமும் இந்த போரை வெற்றி போரா கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆனா இந்திய ராணுவம் யாரும் அப்படி கொண்டாடின மாதிரி தெரியல. பாஜக கூட கொண்டாடின மாதிரி தெரியல. அப்ப என்ன நடந்து?
அது சேதம் அதிகமா பாகிஸ்தான் பக்கம்தான் ஏற்பட்டிருக்கு. ஒன்பது ராணுவ தளவாடங்களை நாங்க வந்து அழிச்சிருக்கோம் பாகிஸ்தானோட ராணுவ தள தளவாடங்களை அப்படின்னு சொல்லி நம்ம இந்திய
எல்லாமே சொல்றாங்க. ஆனா அங்க வந்து என்னன்னா அவங்க கொண்டாட்டம் அதிகமா இருக்கு. அப்படி எதுவுமே இல்லை. இவங்க அடிச்சதெல்லாம் அப்பாவி மக்கள் மீது குண்டை போட்டு போயிட்டாங்க. எந்த ராணுவ தள தளவாடத்தையும் அடி அடிக்கல. பழைய இமேஜஸ் எடுத்து அவங்க மீடியா வந்து பெரிய அளவுக்கு பேசுறாங்க. அதுவும் இல்லாம மீடியா வந்து எப்படின்னா இந்தியா எப்படின்னு சொன்னா என்ன சொல்லுவாங்க, மலை மேலே ஏறன்னு நினைச்சு பள்ளத்துல வந்துட்டாங்க. இந்தியன் மீடியாஸ் புகோதி மீடியான்னு. ஏன்னு சொன்னா இவங்க பெரும்பாலும் நம்ம கராச்சியை கைப்பற்றிட்டாங்க, இஸ்லாமாபாத்தை கைப்பற்றிட்டாங்க. இன்னைக்கு இரவோட முடிஞ்சிச்சு பாகிஸ்தான். நாளைக்கு வந்து இந்தியா கூட சேர்த்து இப்படியெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரீமா வந்து இவங்க இன்டர்வியூ கொடுக்க கொடுக்க அதை பாகிஸ்தான் மீடியா என்ன பண்ணுதுன்னு சொன்னா, பாருங்க நான் இப்போ வந்து இஸ்லாமாபாத்தில் தான் நிற்கிறேன், இஸ்லாமாபாத்தை கைப்பற்றிட்டு ஊடகங்கள் பொய் ஏமாத்துது. அப்போ இந்திய இராணுவம் இவங்களுக்கு இப்படி ஒரு பொய்யான தகவல் கொடுக்குதா, மோடி இப்படி ஒரு பொய்யான தகவலை கொடுக்குறா. அப்போ இவனுங்க ஊடகங்கள் டிஆர்பி ரேட் ஏற்றுறதுக்காக இவங்களுடைய வியூவர்ஸை கூட்டுறதுக்காக இவனுங்க போ இவனுங்க பண்ண அந்த பில்டப்பு இந்தியாவுக்கு அவமானமா இருக்கு. புரியுதுங்களா? அப்போ நாம வந்து இன்னைக்கு உலகம் முழுக்க ஒரு நாடு ஒரு நாடு மீது போர் தொடுக்குது, ஒரு ரெண்டு நாடுகளுக்குள்ள ஒரு விதமான ஒரு ஒரு அச்சுறுத்தல் இருக்குன்னு சொன்னா எல் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் அந்த பார்வையிலோடு தான் இருப்பாங்க. அது சம்பந்தமான வீடியோ இப்போ நம்மளே எடுத்துங்க, உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் நமக்கு எதுனா சம்பந்தம் இருக்கா? நமக்கு எதுனா எதுவுமே இல்லை. ஆனால் உக்ரைன் போர் எப்படி போகுதுன்னு நீங்களும் நானும் பார்த்துட்டு தானே இருக்கோம்.
உக்ரைன் அடிக்கிறானா, ரஷ்யா அடிக்கிறானா, ரஷ்யா அடித்து என்னென்ன விதமான ஆயுதங்கள் பயன்படுத்துறான், உக்ரைன் என்னென்ன ஆயுதங்கள் பார்க்குறோமா இல்லையா?
ம்.
சரி, அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இஸ்ரேலும் பாலஸ்தீன் அடிக்கிறாங்க, என்னென்ன விதமான ஆயுதங்கள் அடிச்சு இது உலக மக்கள் எல்லாரும் பார்க்குறாங்களா இல்லையா?
கண்டிப்பா.
அதே மாதிரி தான் இந்தியா பாகிஸ்தானுடைய நிகழ்வுகளையும் பார்க்குறாங்க.
ம்.
பார்க்கும்போது இந்த ஊடகங்களை இஸ்லாமாபாத்தை கைப்பற்ற கராச்சியை கைப்பற்ற இவனுங்க தான் தேச துரோகி.
ம்.
இராணுவத்தினுடைய தகவல் ஒலிபரப்பு செயலாளர் வெளியிடக்கூடிய தகவலை தவிர மற்ற தகவல்களை வெளியிடவே கூடாது.
ம்.
ஒரு நாட்டினுடைய தேச உண்மையான தேசபக்தி ஊடகமாக இருக்கும்.
ஆனால் நம்ம இந்திய அரசால் சொல்லப்பட்டதில்லை சார், எதையுமே வந்து வெளியிட வேண்டாம் அப்படின்னு. அப்படியும் இந்தியா மீடியா பண்ணு.
அப்போ மீடியா போ வெளியிட்டு வெளியிட்ட இதெல்லாம் வெளியிட்டாங்க இல்லையா?
ம். ம். ம்.
இப்படியெல்லாம் வந்து இத்தனையும் அத்தனையாவது அதாவது முப்படையும் இறங்கிச்சு, ஆனால் முப்படையும் இறங்கலை.
ம். ம்.
ஏன் ஊடகத்தில் இப்படி மெயின் ஸ்ட்ரீம் மீடியா ஆஸ்தக் ஒளிபரப்புறான், நியூஸ் ஜி நியூஸ் வெளி ஒளிபரப்புறான்.
ம். ம். ம்.
முழு இந்தியாவுடைய இராணுவ கட்டுப்பாடுக்குள் இஸ்லாமாபாத் வந்து, இஸ்லாமாபாத் என்பது பாகிஸ்தானுடைய தலைநகரம்.
சரி.
இஸ்லாமாபாத் கட்டுப்பாடு வந்துச்சுன்னா பாகிஸ்தானே கட்டுப்பாடு தானே.
ம்.
ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா ஊடகத்தில் இப்படி ஒரு தகவல் பரப்பலாமா?
ம்.
அப்போ உலக நாடுகளில் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான மக்களும் பார்க்குறாங்க. இப்போ இந்தியா பொய் சொல்லுது, தெரியுதா இல்லையா?
ம். ம்.
ஏன்னா அவங்களும் அந்த தரப்புலேருந்து வெளியிட்டு இருக்காங்க செய்திகள்.
ம்.
அப்போ இதில் வந்து ஊடகத்தினுடைய பங்களிப்பு நான்கு ஐந்து தூண்களில் முக்கியமான தூண் ஊடகம் இருக்கா இல்லையா?
ம். ம்.
அப்போ நீங்கள் வந்து செய்தியை வந்து இராணுவ செ செயலாளர், அதாவது இராணுவ வெளியுறவுத்துறை செயலாளரோ இல்லை அரசு அவங்க கொடுக்கக்கூடிய செய்திகளை மட்டும்தான் போடணும்.
ம்.
உங்களுடைய மனம் போன போக்குலலாம் நீங்கள் பாகிஸ்தானை பிடிச்சிடலாம், உங்களுக்கு மனசு இருக்கும். அதுக்குன்னு பாகிஸ்தானை பிடிச்சிட்டாங்கன்னு சொல்லி போட்டுதான் என்ன அயோக்கியத்தனமா இல்லையா?
ம். சீஸ் ஃபயர்னு சொன்ன பிறகு ரெண்டு தரப்புல இருந்து போர் வந்து நிறுத்திக்கிறோம் அப்படின்னு சொன்ன சொல்லிட்ட பிறகு பாகிஸ்தான் மறுநாளே திருப்பியும் எல்லையில அட்டாக் பண்ணுது. அதை எதிர்த்து அட்டாக் பண்றாங்க. திருப்பியும் அதை எப்படி நம்ப முடியும் சார்?
இல்லை இல்லை அது இல்லை இல்லை தம்பி, அது வந்து எல்லா நாடுகளிலும் நடக்கும்.
இப்போ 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 வெற்றி அப்படின்னு எப்படி? ம்.
எப்படின்னா மழை நின்றுடும், தூறல் அந்த சாரல் நிற்காது இல்லையா?
ம்.
அந்த மாதிரி தான் எப்பவுமே ஒரு போர் நின்றுச்சுன்னா அந்த பார்டரில் வந்து கொஞ்சம் ஒரு டென்ஷன்னு ஒரு விதமான இது இருக்கும்.
ம். ம். ம்.
அது எல்லா நாடுகளிலும் நடக்கக்கூடியது தான்.
ம். இது ஏன் இந்த கேள்வி வருதுன்னா, பலூஸ் தரப்புல இருந்து ஒரு அவங்க இராணுவ அதிகாரி ஒருத்தர் சொல்லியிருந்தாரு, பாகிஸ்தானை நம்பாதீங்க, பாகிஸ்தான் என்னைக்கா இருந்தாலுமே அது வந்து துரோகம் உங்களுக்கு விளைவிக்கும் அப்படின்ட்டு வந்து தெரிவிச்சு எச்சரித்தையும் இருந்தார் இந்தியாவை. ஸோ அதுக்காக இந்த கேள்வி கேட்டேன்.
யார் இந்தியா எச்சரிச்சதா? இல்லை, பலூசிஸ்தான் வந்து தனிநாடு கோரி போராட்டம் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதுக்கு இந்தியா முழு ஆதரவு பண்ண கொடுத்துட்டே இருக்கு.
ம்.
அங்கே பலூசிஸ்தான் போராட்டத்துக்கு போராடக்கூடிய அத்தனை போராட்ட குழுவில் இந்தியா தான் இல்லை இந்தியா தான் அடைக்கலம் கொடுத்து,
அதுதான் பாகிஸ்தானை நீங்க நம்ப போர் நிறுத்தம் நம்ப வேண்டாம்னு எச்சரிச்சிருக்காரு. ம்.
அதான் தான் இந்தியா தான் அடைக்கலம் கொடுத்து வச்சிருக்கு.
ம். ம்.
புரியுதுங்களா? இப்போ எப்படி காஷ்மீர் விஷயத்தில் பாகிஸ்தான் சில பேருக்கு அடைக்கலம் கொடுத்துருக்கு, அதே மாதிரி இந்தியாவும் அடைக்கலம் கொடுக்குது.
ம். ம்.
இன்னைக்கு சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் என்ன ஒரு கசப்பு, ஒரு வெறுப்பு?
ஏன்னா தலாய் லாமாவையும் தீபத்திய தனிநாடு கோரிக்கை வைக்கிற தீபத்திய போராளிகளையும் இந்தியா அடைக்கலம் கொடுத்து வச்சிருக்கு கொடுத்து வச்சிருக்கா இல்லையா? அதுதானே சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் உள்ள பகை, வேற எதுவும் இல்லையே. அங்கங்க எல்லையில பிரச்சனைகள் இருக்கு. ஆனா முக்கியமான பிரச்சனை, என் நாட்டுல ஒருத்தன் தனிநாடு கோரிக்கை வச்சு போராடுறான், அவனுக்கு நீ என்ன உதவி பண்ற, இதுதான் பகைக்கு காரணம். இல்லை
ஆர்டிகல் த்ரீ செவன்டி கொண்டு வந்ததே அங்க வந்து மக்கள் வந்து சுதந்திரமா போகணும், அங்க இடங்கள் வாங்கணும் அப்படின்ற ஒரு இதுக்கு தான் பாரதிய ஜனதா கட்சியும் அதை வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணாங்க. இனிமே தீவிரவாதத்தை நாங்கள் ஒழிச்சிட்டோம், நீங்க வரலாம் சுற்றுலா. அப்படி அறிவிச்ச பிறகும் இந்த ஒரு மாதிரியான கொடூரம் செயல் நடந்திருக்குன்னா இது எப்படி நம்ம எடுத்துக்கலாம்?
இல்லைம்மா, நீங்க காஷ்மீரை மற்ற மாநிலங்களோட ஒப்பிட்டு பேசுறதே தவறு. காஷ்மீர் வந்து எப்படின்னு சொன்னா, இந்தியா சுதந்திரம் அடையும் போது அது தனி நாடாக தான் இருந்தது. அந்த நேரத்தில் என்னாச்சுன்னா, இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு பாகிஸ்தான் சுதந்திரம் அடைஞ்ச பிறகு பாகிஸ்தான் வந்து காஷ்மீரை தன்னுடைய நாட்டுக்குள்ளே இணைக்கணும்னு சொல்லி போர் தொடுத்து வரான். அதுதான் ஆசாத் காஷ்மீர் அவன் பிடிச்சி வச்சது. அப்போது காஷ்மீருடைய அந்த மன்னர், அவர் பேர் சிங் ஏதோ, அவர் வந்து என்ன பண்ணா இந்தியா கிட்ட வந்து உதவி கோர்றாரு. இதேமாதிரி காஷ்மீரை நாட்டை பிடிச்சிருவான், நீங்கள் வாங்க எனக்கு உதவி பண்ணாங்க. அப்போது நேரு என்ன பண்ணுறாருன்னா ஒரு கண்டிஷன் போடுறாரு, நாங்கள் அப்படியே வந்து பத்தொன்பதும் உங்களுக்கு உதவ முடியாது, நீங்கள் ஒரு அக்ரிமெண்ட் போட்டு எங்களுக்கு கொடுங்க, அந்த அக்ரிமெண்ட் அடிப்படையில் நாங்கள் உங்களுக்கு உதவுறோம் அப்படின்றாரு. அதுதான் த்ரீ செவன்ட்டி, அந்த ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டின்றது அந்த ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்தை அடிப்படையில் தான் காஷ்மீர் வந்து இந்தியா கூட அங்கே வந்து யாரும் இடம் வாங்க முடியாது இந்தியர்கள். ரெண்டாவது வந்து அங்கே நீதித்துறை தனியாக இருக்கும், பிரதம மந்திரின்னு தான் அங்கே அழைப்பு, அதாவது முதல்வர் இப்போ பிரதமர்ன்றதான்.
முதல்வர்
இப்படியெல்லாம் சில கண்டிஷன் போட்டு அது ஒரு தனி நாடு மாரி தான் இருந்தாலும் இந்தியாவுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு தனி நாடு. இப்படி தான் அந்த த்ரீ செவன்ட்டி, புரியுதுங்களா?
ம்.
அப்படியே கொண்டு வந்து அதன் பிறகு தான் இந்தியா ஆதரிச்சா இந்தியா பாகிஸ்தானுக்கு போரெல்லாம் நடந்ததுன்னு வைங்க. அதுக்கப்புறம் தான் வந்து அது இந்திரா காந்தி ஆட்சி பெற்று எழுபத்தொன்னில் வந்து கிழக்கு பாகிஸ்தான் சொல்லக்கூடிய வங்க தேசத்தில் வந்து இந்திய இராணுவம் வந்து அதை வந்து இவருக்கு, அதாவது வங்கத்து வெஸ்ட் பெங்கால் உருவாக்கி கொடுத்தது.
ம். ம். ம்.
அங்கே வந்து வேற வழி இல்லை, ஏன்னா பாகிஸ்தான் இருக்குது இந்த மூலை, கிழக்கு பாகிஸ்தான் போது வங்கதேசம் போது, அப்போ பாகிஸ்தான்லேருந்து இந்த கிழக்கு பாகிஸ்தானுக்கு வரணும்னு சொன்னால் நிலப்பரப்பில் இது தரவழியில் வரணும்னு சொன்னால் இந்தியாவை கடந்து தான் போகணும், புரியுதுங்களா?
ம். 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 ம்.
அப்போ அப்படி ஒரு சிக்கலில் வந்து இராணுவ வீரர்கள் மாட்டிக்கிட்டாங்க வெஸ்ட் பெங்காலில். அப்போ என்ன ஆச்சுன்னா வேறு வழி இல்லாமல் அதை அறிவித்தாங்க, வெஸ்ட் பெங்கால் இது வங்காளம் வங்கதேசம்னு அறிவித்தாங்க, புரியுதுங்களா?
ம். ம்.
இப்படி இது இரு நாட்டுக்குள்ளே உள்ள பிரச்சனைகள். இப்போ அங்கே காஷ்மீரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியா கொஞ்சம் இடம் இந்தியா கிட்டே இருக்குது இல்லையா, கொஞ்சம் பாகிஸ்தான் கிட்டே இருக்குது, கொஞ்சம் சீனா கிட்டே இருக்குது.
ம். ம். ம்.
உண்மையிலே அங்கே காஷ்மீரை மூணு நாடுகளும் ஒன்று சேர்ந்து கொள்ளை அடிச்சு வச்சிருக்கு. இப்படி தான் என்னுடைய பார்வையில் நான் பார்ப்பேன்.
ம்.
பாகிஸ்தானா அவன் அந்த பகுதியை விட்டு கொடுக்க மாட்டான், சீனாவும் அவனுடைய அந்த லடாக் அந்த பகுதியை விட்டு கொடுக்க மாட்டான், இந்தியாவும் விட்டு கொடுக்க மாட்டான்.
ம். ம். ம்.
இந்திய மக்களுடைய வரி பணத்தில் வந்து அறுபது சதவீதத்துக்கு விழுக்காடுக்கு மேலே காஷ்மீருக்கு தான் செலவு பண்ணுறாங்க இராணுவத்துக்கு.
ம்.
பாகிஸ்தான் உள்ள வந்து அவனுடைய வரி பணத்தை முக்கால்வாசி பணம் அவனும் செலவு பண்ணுறான், சீனாவும் செலவு பண்ணிட்டு அந்த மக்களை வாழவும் விடாமல் சாகவும் விடாமல் இது பண்ணிகிட்டே இருக்காங்க.
ம்.
அங்கே வந்து இந்தியாவுக்கு ஆதரவு போராளி குழு இருக்குது, பாகிஸ்தான் ஆதரவு போராளி குழு இருக்குது, சீனா ஆதரவு போராளி குழு இருக்குது.
ம்.
நாங்கள் போகணும், நீங்கள் மூணு பேரும் தேவைடா, எங்களுக்கு தனி நாடு வேணும்னு சொல்லக்கூடிய போராளி குழுவும் இருக்காங்க.
ம்.
புரியுங்களா? அப்போதான் வந்து த்ரீ செவன்டீன் ரத்து ரத்துன்றாங்க பத்தியில. அது ரத்தே பண்ணலை.
ம்.
ரத்து பண்ணாங்கன்னு சொன்னால் அது தனி நாடுன்னு அறிவிச்சிருவாங்க. நல்லா புரிஞ்சுங்க, ரத்து இல்லை, அதில் சரத்தை மாற்றுறாங்க.
ம்.
பாஜக வந்து என்ன பண்ணுன்னா அந்த நிலம் வாங்க விற்க இருக்கு பார்த்தீங்கன்னா அந்த சரத்து மட்டும் மாற்றுறாங்க.
ம்.
அந்த சரத்து மாற்ற என்ன பண்ணுறாங்கன்னா அதானி போன்ற நபர்கள் வந்து ஆயிரக்கணக்கான ஏக்கர் இடங்களை வாங்குறாங்க.
ம். ம்.
நீங்களும் நானும் போய் வாங்க முடியுமா?
ம்.
வாங்கலை யாரும். கார்பரேட்டுகள், உலக கார்பரேட்டுகள் எல்லாம் வந்து ஏன் சொன்னால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கனிம வளங்கள் கொட்டி கிடக்கு.
ம்.
மலை மலை சார்ந்த அது ஒரு வித்தியாசமான மாநிலம், அது ஒரு நாடு இது.
ம். ம்.
அங்கே வந்து கனிம வளங்கள், இந்த லித்தியம் என்கின்ற அந்த கனிமம் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டுலேயே வேறு எங்கேயுமே கிடைக்காது. அங்கே அவ்வளோ அளவுக்கு அதிகமாக இருக்கும்.
ம்.
அப்போ சாதாரணமாக போய் அதை எடுக்க முடியாது. அப்போ இந்த த்ரீ செவன்ட்டி ரத்து பண்ணி அங்கே நில வளங்களை எல்லாம் போய் கார்பரேட் கம்பெனிகள் வாங்கின பிறகு தான் நான் அந்த நாட்டை டெவலப் பண்ணுறேன், அந்த மக்களை டெவலப் பண்ணுறேன்னு சொல்லி இறங்கி அங்கே இருக்கக்கூடிய கனிம வளங்கள் எல்லாம் சுரண்டுவது தான் இவருடைய வேலை.
கார்பரேட். ம். ம்.
ஆனால் இங்கே எப்படி ஆகுதுன்னு சொன்னால் பாருங்கள், மோடி வந்தார், த்ரீ செவன்டீன் ரத்து பண்ணிட்டார். ஏண்டா த்ரீ செவன்டீன் ரத்து பண்ணிட்டேன்னா ஒப்பந்தமே ரத்தாயிருது இல்லை.
ம்.
நீங்கள் நானும் ஒரு வீட்டுக்கு ஒப்பந்தம் போட்டுருக்கோம், அந்த ஒப்பந்தத்தை கிழிச்சு போட்டால் நீங்கள் யாரும் நான் யாரும் ஆயிடுறேன் இல்லையா?
ம்.
ஆனால் உண்மையிலே த்ரீ செவன்டீன் ரத்து இல்லை, த்ரீ செவன்டீன் உள்ள ஒரு சரத்தை தான் மாற்றிருக்காங்க.
இந்த காஷ்மீர் இந்த இந்த போர், அதாவது இந்த ஆபரேஷன் சிந்து அப்படிங்கிறது வந்து நிலத்துக்கானதா இல்ல மதத்துக்கான ஒரு ஒரு போரா நம்ம எடுத்துக்கலாமா?
இல்லைம்மா, இந்தியா இல்லை இல்லை காஷ்மீர் இந்தியா பிரச்சனையை இந்து முஸ்லீம் பிரச்சனையாக மாற்ற பாருங்க.
இல்ல ம்.
ஏன் சொன்னால் அங்கே வந்து நீங்கள் பார்த்தீங்க, அங்கே போகிறாங்க, யார் வந்தாங்க, அவனுக்கு என்ன வயசு இருக்கும் யாருக்குமே தெரியல.
ம். ம்.
ஏன்னா எங்கெங்கேருந்து சுட்டாங்கன்னு சொல்கிறாங்க.
ம்.
ஆனாலும் அத்தனை ஊடகங்களும் எப்படி செய்தி வருதுன்னா, உட்கார வச்சாங்க, பேண்ட் அவுத்து பார்த்தாங்க, நீ முஸ்லீமான்னு கேட்டாங்க, பார்த்தாங்க, அவங்கள தான் சுட்டாங்கன்ற ஒரு செய்தி வருது.
ம். ம்.
வருதா இல்லை?
ம்.
அதுதான் தலைப்பு செய்தி எல்லாம். இங்கே அதை வச்சு அங்கங்கே இருக்கக்கூடிய மாநில பாஜக தலைவர் பெரிய அளவுக்கு முஸ்லீமான்னு கேட்டு சுட்டாங்க, முஸ்லீமான்னு கேட்டு சுட்டாங்கன்றது பெரிய விவாத பொருளாச்சு.
ம்.
புரியுதுங்களா? சரி, நீங்கள் விவாத பொருளாக்குறீங்களா? அன்னைக்கு அதே இடத்துல என்ன, இன்னைக்கு சோசியல் மீடியா நிறைய பேர் இருக்குது. ஒரு வயசானவர்கிட்ட கேட்குறாங்க, இந்து முஸ்லீம் கேட்டு கேட்டு சுட்டாங்களான்னு. போகிறவர் திரும்பி வந்து எங்கேருந்து சுட்டான், யார் சுட்டானே தெரில இது வரையும்.
ம்.
நீ இந்து முஸ்லீம்னு கேட்டு சுட்டான், எவன்டா சொன்னதுன்னு கேட்குறான் ஒரு வயசானவன்.
ம்.
ஆனால் இப்போ எப்படி ப்ரொபாண்டா பண்ணாங்கன்னா, அந்த ஒரு பெண்ணு வந்து நீ மோடி கிட்ட போய் சொல்லுன்னு சொன்னாங்க, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி ஒரு ஆடியோ, அந்த ஆடியோவை ரீபப்ளிக் டிவியில் அதை ஒரு டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி கடைசியாக இந்துவோ முஸ்லீமா பேண்ட் அவுட் பார்த்தா அப்படியே.
பெண். ம். ம்.
ஏன்னா இன்னைக்கு மீடியா வந்து முக்கியமானது இல்லைங்க.
ம்.
அப்படியே செய்திகளை ஒரு மாதிரியாக மாற்றி விட்டான். அப்போ வந்து என்னாச்சுன்னா, காஷ்மீர் இந்திய பிரச்சனையை இந்து முஸ்லீம் பிரச்சனையாக மாற்றிட்டாங்க.
ம். ம்.
சரி, புல்வாமா தாக்குதல் நடந்தது இல்லை ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம். பத்தொன்பது.
அந்த புல்வாமா தாக்குதலுக்கு பிரதமர் மோடி தான் காரணம்னு சொல்லி அந்த நேரத்தில் காஷ்மீர் ஆளுநர் அந்த சத்யபால் சிங் மாலிக் இன்ன வரையிலும் பேசிட்டு வர்றாரா இல்லையா?
ம்.
எத்தனை நிறைய ஊடகங்களை பேசிட்டாரு. ஏன்னா இந்த புல்வாமா தாக்குதலின் போது நான் பிரதமருக்கு சொன்னேன், இந்த வழியில் இப்படி இருக்குன்னு சொன்னேன், நீ இந்த விஷயத்தை தலையிடாத, அங்கே போகட்டும் அங்கே சாகட்டும்னு சொன்னார் அப்படின்னு சொல்லி இன்ன வரையிலும் எல்லா ஊடகத்தையும் பேசிட்டு வர்றாரு.
ம்.
எத்தனை நூற்றுக்கணக்கான பேசி பேசுறது மட்டும் இல்லை, அவர் சொல்றாரு என்னை சாகடித்து விடுவார் மோடி, அவருடைய உளவுத்துறை என்னை சாகடிச்சுவாங்க.
ம். ம்.
ஆனால் நான் இந்த பேசக்கூடிய ஆடியோக்கெல்லாம் நீங்கள் பத்திரப்படுத்தி வச்சீங்க, நாளை உங்களுக்கு தெரியும், நாளை வரக்கூடிய இளைஞர்களுக்கு இதை நீங்கள் காட்டுங்கன்றார்.
ம்.
அதை பற்றி யாராவது எந்த ஊடகமாச்சும் விவாத பொருள் ஆக்கியிருக்கா?
ம்.
ஏங்க ஒரு நாற்பது இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டாங்க. சரி, அதையும் கூட விடுங்க. அந்த புல்வாமா தாக்குதல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நடக்கிறதுக்கு முன்னாடி அர்ணா கோசாமியும் பா பாபா அணு ஆராய்ச்சி மையத்தின் முன்னாள் தலைவர் குப்தாவும் பேசிக்கிட்ட கான்வர்சேஷன், மகாராஷ்டிரா போலீஸு அர்ணா கோஸ்வாமி, அர்ணா கோஸ்வாமி யாருன்னு தெரியல, அர்ணா கோஸ்வாமி கைது பண்ணும்போது அவருடைய செல்போனை பிடிக்கும்போது ரெண்டு பேரும் பேசிக்கிட்ட கான்வர்சேஷன் கைப்பற்றாங்க.
ம். ம். ரிபப்ளிக். ம்.
அதில் வந்து அர்ணா கோஸ்வாமி சொல்கிறாரு குப்தா கிட்ட, ஜி இன்னும் ஒன் வீக்கில் வந்து ஒரு சம்பவம் நடக்க போகுது.
ம். ம்.
இவர் சொல்கிறார் என்ன சம்பவம், அமைதியாக இருங்க. அதன் பிறகு இதை வச்சு பாகிஸ்தான் மீது ஒரு அட்டாக்கு, அது பிறகு ஜி அமோக வெற்றி.
ம்.
ஜின்னா யார்? மோடி அமோக வெற்றி. டூ தௌசண்ட் நைன்டீனில் வெற்றி பெற்றாங்களா இல்லையா பாஜக?
ம்.
அந்த நாற்பது இராணுவ வீரர்களை காட்டி தானே பண்ணாங்க. சரி, நான் என்ன கேட்குறேன், இங்கே ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டார் சமீபத்தில்.
ம். ம்.
எத்தனை குற்றவாளிகள் கைது செய்யப்படுறாங்க? குற்றப்பத்திரிகை நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணாங்களா இல்லையா? குற்றவாளிகளுக்கு ஜாமீன் கொடுத்தாங்களா இல்லையா?
ம். ம்.
எல்லா தகவலும் உங்களுக்கும் எனக்கும் ஃபிங்கர் பிரிண்ட்ல தெரியும். தெரியுமா தெரியாது?
ம்.
எல்லா விஷயமும் ஊடகங்கள் மூலியமாகவும் நம்ம கண்காணிச்சுட்டே இருக்கோம். ஆனால் புல்வாமா தாக்குதலுக்கு அந்த தாக்குதலில் ஈடுபட்டவங்க எத்தனை பேரை கைது பண்ணாங்க, எத்தனை பேரை வந்து நீதியின் முன் நிறுத்தி தண்டிச்சாங்க? ஏதாவது ஒரு தகவல் சொல்லுங்க.
ம். ம்.
வழக்கு எத்தனை வருஷம் நடந்தது? எவ்வளோ பெரிய ஒரு ஒரு இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்ட விஷயத்துக்கு புரியுதுங்களா?
ம்.
ஓ ஒன்றும் இல்லை, ஒரு அந்த நடந்தது ஸ்ட்ரைக்கிங் என்னது என்ன ஆப்ரேஷன், ஸ்டிங் ஆப்ரேஷன் ஒன்று பண்ணாங்க.
புரியுது. ம். சிங்கப்பூர் சிங்கப்பூர்.
இந்த அபிநவ்னு சொல்லிட்டு ஒருத்தர் போய் அங்கே மாட்டிக்கிட்டாரு.
ம். ம்.
அதுக்கப்புறம் அதோட முடிஞ்சிச்சு, பதிலடி கொடுத்துட்டோம்.
ம். புரியுது.
ஆனால் அந்த சம்பவத்தில் ஈடுபட்டவங்க யார்?
புலனாய்வுத்துறை மூலியமா புலனாய்வு பண்ணி விசாரணை பண்ணி யார் யார் குற்றவாளின்னு கண்டுபிடிச்சதா இந்தியா?
ம்.
இல்லையே. அதே மாதிரி தான் இன்னைக்கு இந்த நாலு பேரோ அஞ்சு பேரோ ஆறு பேரோ யாருக்கும் தெரியல.
ம்.
இதுல யார் யார் ஈடுபட்டாங்க அவங்கள கைது பண்ணி நீதி முன் நிறுத்தணும். அப்போதான் உண்மையான சிந்தூருக்கு அர்த்தம்.
ம்.
நான் ஏதோ பழைய வெறுப்பு பாகிஸ்தான் மீது ஒரு குண்டு போட்டான், அவன் வந்து பதிலுக்கு இங்கே குண்டு போட்டான், வெற்றி வெற்றி வெற்றின்றது இது எப்படி ஏற்றுக்கொள்ளப்படும் சொல்லுங்க.
ம். ம். நீங்க சொல்வது போல் புல்வாமா, இப்போ சிந்தூர் தேர்தலை ஒட்டியே நடக்குது அப்படின்னு சொல்றீங்களா?
இல்லை, இந்த அதாவது இது கூட தேர்தலுக்காக பயன்படுத்த பாஜக பார்த்தது.
ம்.
இது மிகப்பெரிய ஒரு பின்னடைவை சந்திச்சிருக்கு பாஜக. அது எப்படின்னு சொன்னா,
ம்.
எதுல கட்டி வந்தால் வெளியே சொல்ல முடியாது, உட்கார முடியாமல் துடிப்பாங்கல்ல, அந்த மாதிரி தான் பாஜகவுடைய நிலை இருக்கு. ஏன்னா பாஜக தலைவர்கள் இல்லைன்னா என்ன அப்பா வெறும் வாயே மெல்ல மெல்ல மென்று தள்ளுவாங்க.
ம். ம்.
ஒரு காலத்து வெற்றியெல்லாம் பெற்றிருந்தாங்கன்னா அந்த மென்று மென்னுட்டு இருப்பாங்கல்ல. கொஞ்சம் அவல் கிடைச்சா எப்படி அதிகமாக மெல்லுவோம், அதே மாதிரி மென்று தள்ளிட்டு இருப்பாங்களே.
ம்.
சைலண்ட் மூடில் தானே இருக்காங்க.
ம்.
பிரதமருடைய பேச்சில் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்னொரு தடவை பின்னாடி தான் நாங்கள் விட மாட்டோம், இன்னொரு தடவை விட மாட்டோம், இப்படி தான் சொல்கிறத தவிர என்ன நடந்தது, எத்தனை இது, என்ன எந்த விவரமும் அப்படியே மூடி போயிடுச்சு.
ம். ம். ராகுல் காந்தி ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. தொடர்ந்து வந்து அதானி வந்து அதாவது பாதி இந்தியாவை வாங்கிட்டாரு, அதானிக்காக தான் நிறைய விஷயங்கள் செய்யப்படுகிறது அப்படின்ற ஒரு கருத்தை.
இப்போ காஷ்மீர்ல த்ரீ செவன்டி ரத்து பண்ணதே அதானிக்காக தாங்க.
வச்சிருக்கு. ம். ம்.
ஏதோ நாட்டு மக்களுக்கு நினைச்சிட்டீங்க நீங்கன்னா.
ம்.
அதானி தான் இப்போ ஐயாயிரம் ஏக்கர் வாங்கியிருக்காப்புல.
ம்.
இப்போ அதில் பஹல்காமும் ஒரு இடம், அது அதானியினுடைய இடம் தான் தெரியுமா உங்களுக்கு?
ம்.
பஹல்காம் நடந்ததில்லை தாக்குதல், அதுவும் ஏன்னு சொன்னால் அது ஒரு மிகப்பெரிய சுற்றுலா உலகத்திலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்றாவது இடத்துல இருக்கான் அந்த பஹல்காம் பகுதி, அந்த சுற்றுலா தலத்தில்.
ஆ. ம். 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 ம்.
அப்போது இங்கே வந்து சுற்றுலா பயணிகள் திடீர்னு போகக்கூடாதுன்னு சொன்னால் இதாகும். இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுன்னா அதுக்கப்புறம் யாரும் அங்கே போக மாட்டாங்க.
ம்.
இருக்காதுன்னு சொல்ல முடியாது.
ம்.
எல்லாமே கொஸ்டின் மார்க் இருக்கலாம் இருக்கலாம் இருக்கலாம்.
இதை பற்றி தெளிவும் படுத்தவில்லை, கேபினெட் மீட்டிங்கும் எதுவுமே கண்டக்ட் பண்ணல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் எதிர்கட்சியில வைக்கிறாங்க.
ஏங்க இது சம்மந்தமாக ராகுல் காந்தி என்ன சொல்றாரு, இந்த போர் சம்மந்தமாக, போர் நடந்து முடிஞ்சது சம்மந்தமாக பாராளுமன்ற கூட்டத்தொடரை கூட்டுங்க, இதில் மிகப்பெரிய விவாதத்தை கொண்டு வரணுன்றாரு.
ம். ம்.
பாஜக எப்படி கொண்டு வரும்? ஏன்னா தி எதிர்கட்சிகள் கடுமையான எதிர்ப்பு தெரிவிப்பாங்க.
ம்.
அங்கே வந்து பல பிரச்சனைகள் மேற்கோள் காட்ட காட்டப்படும். என்ன நடந்ததுன்னு கேள்வி எழுப்பாங்க. இவங்ககிட்ட பதில் இல்லை பாஜக தரப்புல. அப்படிங்கும்போது அவங்க எப்படி வந்து கூட்டத்தொடரை நடத்துவாங்க? அவசர கால கூட்டத்தொடரை பாராளுமன்றத்தை கூட்டுவாங்க? கூட்ட மாட்டாங்க.
ம். இதே மாதிரி ட்ரம்ப் அவர் வந்து நம்ம நாட்டுக்கு உள்ள தலையிடுற ஒரு விஷயம் வந்து சரியான விஷயம் அப்படின்னு பாக்க.
இல்லை, இதுக்கு முன்னாடி இருந்த எத்தனையோ பிரதமர்கள் இருந்தாங்க. அமெரிக்காவுடைய தலையீடை வந்து ஒரு பத்து சதவீதம் ஏற்றுக்குவாங்க, பத்து பதினஞ்சு இருபது சதவீதம்.
ம்.
மோடி வந்த பிறகு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஏற்றுக்கிறார்.
ம். ம்.
அது என்ன காரணம்னு நமக்கு தெரியல, படைச்ச இறைவனுக்கு தான் தெரியும்.
ம்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் ஏற்று அதான் சொல்கிறேன், அவர் சொன்ன ஒரே காரணத்துக்காக இறக்குமதி வரியை குறைக்கிறாங்க.
ம்.
எப்பவுமே எந்த நாடும் இறக்குமதி வரியை உயர்த்தினாதான் அந்த நாடினுடைய வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போகும்.
ம்.
அது முக்கியமான ஒரு விஷயத்தை இறக்குமதி வரியை பிரதமர் மோடி குறைக்கிறார் பட்ஜெட்ல.
ம்.
அப்போ இறக்குமதி வரியை குறைச்சா ஒரு நாட்டில் வந்து உற்பத்தி குறையும்.
ம்.
உற்பத்தி குறைஞ்சுன்னா அந்த நாடு வளர்ச்சியை நோக்கி போகாது.
ம்.
Simple logic.
ம்.
அப்போ அது போன்ற மிக முக்கியமான விஷயத்தை இறக்குமதி வரியை மோடி அரசு குறைச்சிருக்காருன்னா என்ன அர்த்தம்? ஒன்றுமே புரியல, எல்லாம் கொஸ்டின் மாதிரி இருக்கு. இப்போ இதெல்லாம் கேள்விகளை நம்ம தொடர்ந்து எழுப்ப எழுப்ப நாம தான் தேச துரோகியாக வந்து அம்பலப்படுறோமே தவிர அவங்க எதுவும் தேச தியாகிகளாக ஆகிக்க போகிறாங்க?
ம். ம். இந்தியா பாகிஸ்தான் அஹ், பெரிய போரை நோக்கி போய்கிட்டு இருக்க சூழல்ல பாகிஸ்தான் உலக வங்கி கிட்ட கடன் கேக்குது, கடன் கொடுக்குறாங்க ஒரு புறம். அஹ், மறுபுறம் பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடி வந்து இது டெம்பரவரி ஸ்டாப் தான் அப்படின்னு சொல்றாரு. இந்த அஹ், இந்த அட்டாக் ஆனது, இந்த போரானது அப்படிங்கிறாரு.
இல்லை, மோடி அப்படிதாங்க சொல்லி தப்பிக்கணும்.
அஹ், அஹ், இது என்ன மாதிரி நாளடைவில் போகும்?
இல்லை தம்பி, மோடி அப்படி சொன்னாதான் அவர் தப்பிக்க முடியும்.
ம்.
இது டெம்பரரி அப்படின்னு சொன்னாதான். இல்லை இது முடிஞ்சிச்சு போருக்குன்னு சொன்னால் கேள்வி நீங்கள் கேட்பீங்க இல்லை?
ம். ம்.
அப்போ பஹல்காம் ப தாக்குதல் ஈடுபட்டவர்களை வந்து கண்டுபிடிச்சிங்களா, கைது பண்ணீங்களா, அவங்கள சுட்டு கொன்னீங்களான்னு கேட்பீங்களா இல்லையா?
ம். ம். ம்.
இது தற்காலிக நிறுத்தி வைப்புன்னா அடுத்தது பண்ணுவாங்க.
ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு?
ம். இது
ஆக மொத்தம் வந்து ஐயம் உலக வங்கி வந்து பாகிஸ்தானுடைய இழப்பை விட மூணு மடங்கு அதிகமான காசு கொடுத்துருக்கு. இப்போ ஓப்பனாக போனால் இது லாபம் பாகிஸ்தானுக்கு தான்.
ம்.
அவனுக்கு ஏற்பட்ட இழப்பை விட பன்மடங்கு அதிகமாக அவனுக்கு வந்து உலக வங்கி காசு கொடுக்குது.
ம்.
அப்போ உலக வங்கி காசு கொடுக்குதுன்னா அமெரிக்காவுடைய கண்ணசைவு இல்லாமல் உலக வங்கி பத்து பைசா இருக்காது.
ம். இது எப்படி ம- முடியும்னு நினைக்கிறீங்க சார்? இது தொடருமா இல்ல இது அப்படியே இங்கேயே ஸ்டாப் ஆகிறதுக்கான?
இப்போ அமெரிக்கான்னு சொல்லிட்டோம்ல, ரெண்டு பேரும் நான் சொல்றது கேட்பாங்க அப்படின்னு.
ம்.
அது அதோட முடிஞ்சுன்னு தான் இருக்கும்.
ம். அப்போ அமெரிக்கா தலையிட்டு தான் இந்த முடிவை வந்து, அதாவது இந்த போரை நிறுத்தி இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
ஆயிரம் ஆண்டு அதாங்க, ஆயிரம் ஆண்டு கால பிரச்சனை, ஆயிரம் ஆண்டு கால பிரச்சனையே முடிவுக்கு வரப்போகுதுன்னு சொல்லி இவர் ட்ரம்ப் சொல்லியிருக்காப்புல.
ம். ம்.
ஒரு கால் முடிவு கொண்டு வரலாம். ரெண்டு பாகிஸ்தானி இந்தியாவை உட்கார வச்சு பேச்சுவார்த்தை நடத்தி
ம்.
முடிவு கூட கொண்டு வரலாம். ஏன்னா அவர் தான் சொல்றாரு, போரே வந்து வித்தின் செகண்ட்ல நின்றுது, நம்ம எதிர்பார்க்கவே இல்லை.
ம். ம்.
காலையில இருந்து பார்த்தா ரெண்டு தரப்புலையும் வந்து வா போர் வாபஸ் வாங்கிட்டாங்க, போர் நிறுத்தம்னு செய்தி தான் பார்க்குறோம்.
ம். தொடர்ந்து அவரு ரெண்டாவது வாட்டியுமே கிளைம் பண்ணிக்கிறாரு, நான் தான் தலையிட்டு ஆஹ்
ரெண்டாவதா இது வரையிலும் அஞ்சு போர் நிறுத்தி அஞ்சாவதோட சொல்லியிருக்காரு.
ஆஹ் நான் தான் நிறுத்தினேன் அப்படின்ற ஒரு கருத்தை தெரிவிச்சாரு. இது நம்ம நாட்டு பிரதமருக்கு பின்னடைவா இருக்காதா? இந்த ஒரு ம்.
பிரதமருக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கும் பின்னாடி எனக்கும் பின்னாடி.
ம்.
ஒரு நாட்டினுடைய தலைவர் முடிவு எடுத்தார்னா அந்த நாட்டினுடைய பிரச்சனைகளுக்கு மரியாதை.
ம்.
ஏதோ ஒரு நாட்டு தலைவர் முடிவு எடுக்கிறான்னு சொன்னா அது உங்களுக்கும் அவமானம், எனக்கும் அவமானம், ஒவ்வொரு இந்தியனுக்கும் அவமானம்.
ம். ம். பார்ப்போம் சார்.
நிச்சயம்.
உங்கள் நேரத்துக்கு நன்றி.